வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு அதிகபட்சமாக பனிரெண்டு சென்டிமீட்டர் வரை மழை பொழிந்திருக்கிறது. ஒன்று நாமகிரிப்பேட்டை, மற்றொன்று ஒகேனக்கல் டிபியில் நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். பல இடங்களிலே பத்து சென்டிமீட்டருக்கு நெருக்கமாக மழைப்பொழிவு வந்திருக்கிறது. எட்டு சென்டிமீட்டருக்கு மேலே நிறைய இடங்கள்ல மழைப்பொழிவு. நேற்றைய மழைப்பொழிவிற்கு சாதக அமைப்பை பார்த்தீங்கன்னா, வங்கக்கடல் காற்று சுழற்சி வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வழியாக டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து வங்கக்கடலோர வங்கக்கடலோரம் ஈர்த்தது. இதுல சென்னை, திருவள்ளூர் கடலோரத்தையும் செங்கல்பட்டு கடலோரத்தையும் கொஞ்சம் ஒதுக்கியது, குறைவான மழைப்பொழிவை கொடுத்தது. அதே போல ஈரோட்டுக்கு மேற்கே ஒதுக்கியது, கரூருக்கு மேற்கே ஒதுக்கியது. காரணம், ஈரோட்டுக்கும் திருவள்ளூருக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக வடமேற்கு காற்று நுழைந்து டெல்டா வழியாக வங்கக்கடலுக்கு பயணித்தது. ராமநாதபுரத்திற்கும் ராமேஸ்வரத்துக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. இன்றைக்கு கொஞ்சம் நெருங்கி வந்து இன்னும் கொஞ்சம் மேற்கு மாவட்டங்களுக்கு நீலகிரி வரைக்கும் மழைப்பொழிவை எட்டி பிடித்தாலும் வங்கக்கடல் காற்றும் அரபிக்கடல் காற்றும் கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் நுழைந்து இடைமறித்து மழைப்பொழிவை தடுத்து அங்கேயே மழைப்பொழிவை செய்வது மட்டுமல்லாமல் கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு வடக்கே உள்ள சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் உள்ள தமிழ்நாட்டின் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சிறப்பான மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்க போகிறது. நாளை இந்த காற்று சுழற்சி மேலும் ஆந்திர கரையோரம் நெருங்கும் பொழுது கேரளா கர்நாடகா கேரளா கர்நாடக கரையோரம் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதி வழியாக வெப்ப நீராவி உள்ளே நுழைந்து தென் மாவட்டங்களுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் நீலகிரி உள்ளிட்ட கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென்மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் நாளை கனமழை காத்திருக்கிறது. நாளைய மழைப்பொழிவு நாளை மதியமே தொடங்கிடும். நாளை மாலை இரவு கனமழை இருக்கு. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.